Hello everyone, welcome back to Anis Mobile. இன்னைக்கு நம்ம சேனலில் நம்மகிட்ட இருக்கிற நிறைய ப்ரீமியம் செக்மெண்ட் மொபைல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன மாடல்ஸ் வந்திருக்கு, என்னென்ன ப்ரைஸ் வந்திருக்குன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம இவ்வளோ நாளாக வீடியோ போட முடியாத காரணம் நமக்கு நிறைய பர்சனல் ஒர்க் இருந்ததுனால நம்மளால் தொடர்ந்து வீடியோ போட முடியலை. இனிமேல் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பான முறையில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். நம்ம டென் கே ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ண போகிறோங்க. இவ்வளோ நாளாக நமக்கு தொடர்ந்து ஆதரவு தந்த நல்ல உள்ளவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
As the tide it consumes me. You would never save me if my walls came down. That is underwater, you would let me drown. Watching as I suffocate. Darling, pull the trigger, honey, steal my crown. Choke me till I black out, put your hands around. Cut out my heart, I'm
First model fifteen Pro Max, ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி ஸ்டோரேஜ் உள்ளதுங்க. மொபைல் கண்டிஷன் பாருங்கள். இந்த மாதிரி பிராண்ட் நியூவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுத்து கஸ்டமருக்கு ரீசேல் பண்ணுறோம். சர்வீஸ் பார்த்த ஃபோனோ வேறு சாஃப்ட்வேர் இஷ்யூஸ் ஃபோனோ எதுவுமே நம்ம கஸ்டமர் சேல் பண்ண மாட்டோம். சைக்கிள் கவுண்ட்டு பாருங்கள், பதினாலு. மேக்ஸிமம் கெப்பாசிட்டி சார்ஜர் வந்து ஹண்ட்ரட். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரெண்டாவது மாடல் வந்து ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் இரநூத்தம்பத்தாறு ஜிபி ப்ளூ கலர், இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் உள்ளது. பாக்ஸ் அக்சசரிஸ்லாம் பாருங்கள். நம்ம கொடுக்குற எல்லா மொபைலுக்குமே ப்ரீமியம் மொபைல் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பாக்ஸ் கிட்டு வாரண்டி இருந்தால் மட்டும்தான் எடுத்து நம்ம கஸ்டமருக்கு சேல் பண்ணுறோம். இதுவுமே பேட்டரி ஹெல்த் ஹண்ட்ரடுங்க. கண்டிஷன் பாருங்கள். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பதினோரு மாதம் வாரண்டியோட தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் ப்ளஸ்ஸு இரநூத்தம்பத்தாறு G B pink colour, battery health hundred. எல்லாமே நான் காமிச்சிடுறேன் உங்கள்கிட்ட. Battery health hundred, cycle count நிறையா யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் நூற்றி எழுபத்தொன்று இருக்குது சைக்கிள் கவுண்ட்டு. இது மூணு மாதம் வாரண்டியோடு இருக்குது. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து எழுபத்தி ஓராயிரம் ரூபா. ஃபிஃப்டீன் ப்ளஸ் இரநூத்தம்பத்தாறு ஜிபி க்ரீன் கலர், இன்னும் ஏழு மாதம் வாரண்டியோடு இருக்குது. எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா. Fifteen plus one twenty eight G B next model, பதினொன்றரை மாதம் வாரண்டி இருக்குங்க. பேட்ரி ஹெல்த் பாருங்கள், ஹண்ட்ரடு. சைக்கிள் கவுண்டு பாருங்கள், வெறும் அஞ்சு தான் ஓடி இருக்குது. பாக்ஸ் கிட்டோட வந்துடும். பதினோரு பதினொன்றரை மாதம் வாரண்டியோட அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இது பத்து மாதம் வாரண்டியோடு இருக்குது. பேட்ரி ஹெல்த் ஹண்ட்ரடு, பாக்ஸ் கிட்டோட இருக்குது. பாருங்கள், சின்ன ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இருக்காது. நான் கஸ்டமர்கிட்டையோ டீலர்ஸ்ட்டை வாங்கும்போது ஒரு ஆயிரரூவா கூட கொடுத்து வாங்கிடுவேன் இந்த மாதிரி பொருள் இருந்துச்சுன்னா.
பத்து மாதம் வாரண்டியோட இருக்குது. Fifteen plus one twenty eight G B box கிட்டோட இருக்குது, அறுபத்தி அஞ்சு ரூபா. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா fifteen one twenty eight G B, பதினோரு மாதம் வாரண்டி இருக்குங்க, ஐம்பத்தி ஏழாயிரரூவா பாக்ஸ் கிட்டோட. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒம்பது மாதம் வாரண்டி இருக்குது. பேட்ரி ஹெல்த் வந்து ninety seven, battery health ninety seven, cycle count வந்து நூற்றி முப்பத்தி நாலு, பிராண்ட் நியூவாக இருக்குது. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி நாலாயிரரூவா. இது வந்து fifteen one twenty eight G B black colour. இது நைன்ட்டி செவன் பேட்ரி ஹெல்த் இருக்குது, அஞ்சு மாதம் வாரண்டியோடு இருக்குது, ஐம்பத்தி மூணாயிரரூவா. இது fourteen plus one twenty eight G B storage உள்ளது. வெறும் ரெண்டே ரெண்டு நாள் பீஸுங்க, ரொம்ப பிராண்ட் நியூ. அக்சரிஸ்லாம் ஒன்றும் பிரிக்கவே இல்லை கஸ்டமர். ரெண்டே ரெண்டு நாள் பீஸு. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது fourteen one twenty eight G B, பதினோரு மாதம் வாரண்டி இருக்குது. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூறுரூவா. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா Samsung S twenty four ultra, பன்னெண்டு ஜிபி ரேமு, இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் உள்ளதுங்க. மொபைல் கண்டிஷன் பாருங்கள், பிராண்ட் நியூவாக இருக்கும். ஸ்க்ராட்ச் டென்ட் இருந்தால் நம்ம நேராக வந்து பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ராட்ச் டென்ட் இருந்தால் நீங்கள் எடுக்கவே வேணாம், தெளிவாக இருக்கும். இது பத்து மாதம் வாரண்டி, பிராண்ட் வாரண்டி. நாங்கள் என்ன வாரண்டி சொல்கிறோமோ அந்த வாரண்டி கண்டிப்பான முறையில் இருக்கும். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து எண்பத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூறுரூவா. இது பதினோரு மாதம் வாரண்டி இருக்குது. எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா, பன்னெண்டு ஜிபி ரேமு, இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் உள்ளது. இது லாவெண்டர், இது கிரே. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து தொண்ணூற்றி மூணாயிரரூவா. எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ்ஸு வெறும் பத்தே பத்து நாள் பீஸ் தாங்க, பதினொன்றரை மாதம் வாரண்டி வந்துடும், எழுபத்தி ரெண்டாயிரரூவா. எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எட்டு ஜிபி ரேமு, இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் உள்ளது. இன்னும் பத்து மாதம் வாரண்டி இருக்குது. பாக்ஸ் கிட்டோட வந்துடும், ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங் ஏ ஃபிஃப்டி ஃபைவு, வெறும் பத்து நாள் பீஸுங்க. எல்லாத்துக்குமே பில் வந்துடும், பிராண்ட் வாரண்டி வந்துடும், முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது ஏ தேர்ட்டி ஃபைவ், எட்டு ஜிபி ரேமு, இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ் உள்ளதுங்க. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து இருபத்தி ஆறாயிரரூவா. இது எட்டு ஜிபி ரேமு, நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் உள்ளது, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. பிக்சல் எயிட்டு, இதெல்லாம் இன்றைக்கி புதுசு அறுபத்தஞ்சு ரூபா வரும். கஸ்டமர் பாருங்கள், அது சின்ன ஸ்க்ராட்ச் டென்ட் கூட இருக்காது, பியூராக இருக்கும் அப்படியே.
இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா. இன்னொரு பதினோ பத்து மாதம் வாரண்டி இருக்குது. இது ரெண்டு மாதம் தான் வாரண்டி இருக்குது. பிக்சல் செவனு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒன் ப்ளஸில் வந்து ஒன் ப்ளஸ் டுவெல்லு பன்னெண்டு ஜிபி ரேமு, இரநூத்தம்பத்தாறு ஜி ஜிபி ஸ்டோரேஜ் உள்ளது. பத்தரை மாதம் வாரண்டி இருக்குங்க. பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அக்சசரிஸ்லாம் பாருங்கள், என்ன அக்சசரிஸ் இருக்கோ அதை அப்படியே நம்ம கொடுத்துருவோம். பிராண்ட் வாரண்டி வந்துடும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா Xiaomi fourteen Ultra. இதெல்லாம் பதினோரு மாதம் வாரண்டி இருக்குது. புதுசு ஒரு லட்ச ரூபா வரும் இன்றைக்கி. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது thirteen pro, Xiaomi thirteen pro நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு. ரெண்டுமே ரெண்டு மாதம் வாரண்டி தான் இருக்குது. சர்வீஸ் பார்த்த போனோம், பிரித்து சர்வீஸ் பார்த்த போனோம், எந்த ஃபோனுமே நம்ம சேல் கொண்டு வரதில்லை. X hundred sorry X hundred pro பதினாறு ஜிபி ரேமு, ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி ஸ்டோரேஜ் உள்ளதுங்க. பத்து மாதம் வாரண்டி இருக்குது. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். எக்ஸ் நைன்ட்டி ப்ரோ வாரண்டி இன்னொரு ஒரு மாதம் தான் இருக்கும், நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் வந்து G T pro, G T twenty pro model இது. இது பாருங்கள், பாக்ஸ் கிட்ட அக்சசரிஸு, இந்த அக்சசரிஸ் எல்லாமே வந்துடும் பாக்ஸ் கிட்டோட. இது இன்றைக்கி புதுசு இருபத்தி நாலாயிரரூவா. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பதினெட்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். பதினோரு மாதம் வாரண்டியோடு இருக்குது. டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. கா ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், உங்கள் டவுட் கிளியர் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.